அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. இன்னைக்கு பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொழில். ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா தொழில் மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு தொழில்ல ஸ்டாண்டர்டியா இருக்கவே இருக்காது. அவங்க ஜாதக அமைப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீடு, ஆறாம் வீடு, பத்தாம் வீடு, அதாவது அர்த்த அர்த்த திரிகோணம் சொல்லுவோம். ரெண்டு ஆறு பத்தாம் வீடு வந்து அர்த்த திரிகோணம் சொல்லுவோம். தொழில் காரகன் சனி பகவான் அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா தொழிலுக்கு சம்பந்தப்பட்டது இவங்க தான். ரெண்டு ஆறு பத்து சனி பகவான். அவங்க வந்து மூணாம் வீட்டை தொடர்பு கொள்ளும் போது, இப்ப இப்போ ஒரு ஒரு ஜாதகர் வந்து பத்தாம் வீடு மூணு தொடர்பு கொள்ளும்போது அவங்களுக்கு தொழில் மாறிக்கிட்டே இருக்கும். அதே இது ஆறாம் வீடு மூணாம் பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல, அதாவது அடிமை தொழில் உத்தியோகமா இருக்கட்டும், மாறி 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 ஆஹ் தொழில் மாறிக்கிட்டே இருப்பாங்க, இடம் மாறிக்கிட்டே இருக்கும். ஸ்டாண்டர்டியா ஒரு இடத்துல நிலையா தொழில் செய்ய முடியாது. இதுதான் இந்த மூணாம் பாவம் சொல்றது. தொழிலுக்கு அடிக்கடி மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. நன்றி, வணக்கம்.